இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு காங்கிரஸ் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் நடுவண் அரசு செயல்பட்டு வருவதாக அமித்ஷா உறுதி. சமூகத்தில் நிலவும் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை குற்றங்களுக்கு எதிராக முழங்கியவர் அம்பேத்கர் என முதலமைச்சர் ஸ்டாலின் புகழாரம். விடுமுறை நாளையொட்டி தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்தும் பரிசல் பயணம் செய்தும் உற்சாகம். பெண்களை இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் பயப்படுவதாக நயினார் நாகேந்திரன் விமர்சனம். சித்திரை முதல் நாளையொட்டி வேலூர் மாவட்டம் வள்ளிமலை கோவிலில் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த முருகனைக் கண்டு பக்தர்கள் வழிபாடு. பெரம்பலூரில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் போது திமுக பாஜகவினரிடையே தள்ளுமுள்ளு. விருதுநகர் அருகே சாலையோர பாலத்தடுப்பில் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலி, எட்டு பேர் காயம். திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு.